ரொட்டேரியன் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலான கணினிகளை ஈரோடு CEO திருமதி முனைவர் மான்விழி அவர்களிடம் வழங்கி சிறப்பிக்கிறார்.
பீகார் தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி பீகாரில் தான் உருவானது. பீகாரில் தான் முதல் கூட்டம் எல்லாம் கூடியது. அதற்கு முன்பாக மகா கூட்டணி, மகா கட்பந்தன் அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த கூட்டணி முதல்ல விரிசலும் அங்கே தான் ஏற்பட்டது. அங்கிருந்து தான் நிதிஷ்குமார் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனார். மத்தியில் ஆட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைத்தது. இப்போது மீண்டும் அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. பீகாரில் கடும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. கிட்டத்தட்ட 60 தொகுதிகளை இந்தியா கூட்டணி இழந்திருக்கிறது. கடந்த முறை பெற்றதிலிருந்து அதற்கு மேலாக அவங்க ஒரு 15 இடங்களை பெற்றிருந்தால் மட்டும்தான், கிட்டத்தட்ட 75 இடங்களை பெற்றிருந்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த கூடுதல் இடங்களை எல்லாம் பாஜக கூட்டணி பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணி 190 இடங்கள் வரை முன்னிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். 189, 90, 91 அப்படின்னு மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக 50 இடங்களில் தான் முன்னிலையில் இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி வரிசையில் RJD அமரப்போகிறது. 37 எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு கிடைப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னிலை அப்படின்றது 35லிருந்து 37ஆக தொடர்வதையும் நாம் பார்க்கிறோம்.
ரொட்டேரியன் கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரூபாய் 7 லட்சம் மதிப்பிலான கணினிகளை ஈரோடு CEO திருமதி முனைவர் மான்விழி அவர்களிடம் வழங்கி சிறப்பிக்கிறார்.